மீனம். மீனராசி அன்பர்களே, காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு சகோதரர்களால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கும். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்ப்புகள் விலகி யோக பலன் கிடைக்கும் நாள். வேலையிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடக்கூடாது. அனாவசியமான செலவுகள் செய்ய வேண்டாம். கடன் வாங்குவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேளா வேளைக்கு சாப்பிட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் இருக்கும் சிக்கல்களை விலக்க முயற்சி செய்ய வேண்டும். அரசாங்க வேலைகள் தள்ளிப்போகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் உங்களை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பார்கள். குடும்பத்தில் சலசலப்பு வந்து நீங்கும். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். அமோகமான நாள். உடல் நலன் என்று வரும்போது உங்களை கவனிக்காமல் இருந்துவிடாதீர்கள். பணத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் நன்கு அறிவீர்கள். எனவே இன்று நீங்கள் சேமிக்கும் பணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த சிரமத்திலிருந்தும் வெளியேறலாம். உங்கள் புதிய திட்டங்கள் மற்றும் பிளான்கள் குறித்து பெற்றோரின் நம்பிக்கையையும் பெறுவதற்கு இது நல்ல காலம். காதலருடன் வெளியில் செல்லும் திட்டம் ரத்தாகும் என்பதால் ஏமாற்றம் ஏற்படும். உங்கள் குடும்பத்தின் உதவியால்தான் வேலையில் உங்களால் சிறப்பாக செயல்பட முடிகிறதென்று நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் வழியில் யார் குறுக்கிட்டாலும் பணிவுடனும் சார்மிங்காகவும் இருங்கள். உங்கள் சார்மிங் மந்திரத்தின் ரகசியம் மிக சிலருக்கு மட்டுமே தெரியும். இன்று வீட்டு வேலையில் உங்கள் துணைக்கு உங்களால் உதவ முடியாது. இதனால் அவருக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். பூரட்டாதி நான்கு வழக்கில் வெற்றி காணும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மறைமுக எதிரிகள் விலகிச் செல்வர். விருப்பம் பூர்த்தியாகும். உத்திரட்டாதி பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். மனபயம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். ரேவதி உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நேற்றைய பிரச்சனை இன்று முடிவிற்கு வரும். இன்று உங்கள் பலவீனம் எதிர்பாராத செலவுகள் மூலம் நெருக்கடி உருவாகும். கடன் வாங்கி கடன் கொடுப்பது நல்லதல்ல. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: ஒன்று, வேடிக்கையான பேச்சுகளில் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டு, முக்கிய முடிவுகளை குடும்ப உறுப்பினருடன் ஆலோசித்து எடுக்க வேண்டும். மூன்று, வெளியூர் பயணங்களால் உடல் சோர்வு உண்டாகும். அதிர்ஷ்ட எண் எட்டு ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன்.